ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கைதி 2க்கான ஒரு சின்ன அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கூலி படத்தோட shooting ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் அண்ட் ஒரு போஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது நம்ம கார்த்திக் சாரும் லோகேஷ் கனகராஜ் சாரும் விஷ் பண்ணுற மாதிரி அண்ட் அந்த போஸ்ட்டு கீழே டில்லி ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சாருக்கு பேக் டு பேக் லைனப்ஸ் இருக்கிறதுனால அவரால் வந்து இந்த வருஷத்தில் அந்த kaithi2 படத்தை எடுக்க முடியாது அப்படின்னு தான் தகவல் வந்துருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் சார் ஜூன்லேருந்து ஆகஸ்ட்டுக்குள்ளே ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு அண்ட் இந்த வருஷத்தோட எண்டுலேயே வந்து kaithi2க்கான shooting ஆரம்பிக்க போகிறதா வந்து தகவல் கொடுத்துருக்காரு. அண்ட் அடுத்த வருஷம் ஒரு இந்த படமும் வந்து ஒரு மே ஆகஸ்டில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பேச்சு வந்துட்டுருக்கு. ஸோ kaithi2வை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.